அருமை என்னன் ஜே பிரபாரன் என்னுடன் தான் இருந்தார் அவர் என்னை விட்டு வெகு தூரம் சென்று பல மாதங்களாக வருடங்களாக ஆகிவிட்டது ஆனால் தொடர்பில் என்னுடன் இன்றைக்கும் தொடர்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார் ஒரிஜினல் கட்சிக்காரர்கள் தேவையில்லை சொல்லுங்க அதிமுக வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றது வந்து முதல் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இதயம் டாக்டர் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ இந்த இயக்கம் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்முக இதயதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்து அந்த நோக்கம் நிறைவேண்டும் என்ற சொன்னால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் அனைத்திலும் ஒன்று சேர வேண்டும் ஒன்று சேர்ந்தால்தான் தமிழகத்தில் மீண்டும் மாண்முகம் அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது பிரிந்து கிடந்தால் அதற்கு வாய்ப்பு இல்லை அரசியல் களத்தில் வந்து தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் எல்லா கட்சிகளும் அந்த ஒருங்கிணைப்பு என்பது அதிமுக இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய உரிமை குரலாக மக்களுடைய குரலாக இன்றைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற ஒரு முதல் குரல் கொடுத்த அவர்கள் வந்து இப்ப தாவேகாவில ஐக்கிய மையத்தை இருந்து நினைக்கிறேன் அனைத்து இந்திய அறமுனில அனைத்து பிரிந்திருக்கிறதுக்குள்ள சக்திகள் எல்லாம் குមូលృత முதல்குមូលృత நான் தான் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது அந்த பொருள் கொடுத்தவங்க உங்களுக்கு உரிமையாக இல்ல ஐயா வந்து குரல் கொடுத்திருந்தாலும் அந்த செங்கோட்டையன் அவர்கள் அதற்கு வழிமொழிந்து அந்த கட்சியிலிருந்து அவர் ஒரு எதிர்ப்பு குரலை தெரிவித்து எல்லாமே செஞ்சிருக்காரு அப்படி இருந்தவரை ஒருங்கிணைக்கிறதை விட்டுட்டு ஒரு தாவையில்லாவில் ஐக்கியமானதை எப்படி பாக்குறீங்க